Hi viewers, welcome to cinnathirai serial. இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்று முடிச்சு சீரியலில் நடிக்கும் நடிகை சீமா பற்றின சில சுவாரஸ்ய தகவலை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் பிறந்த தீபிகா கக்கார். தற்போது இவருடைய பெயர் தீபிகா சாம்சன். இவருடைய வயது இருபத்தி ஒன்பது. இவருடைய தந்தை இந்திய இராணுவத்தில் ஒரு அதிகாரி. மூன்று உடன்பிறப்புகள் இளையவள் அவள். இரண்டு மூத்த சகோதரிகள் உள்ளார்கள். அவர் தனது பட்டப்படிப்பு முடித்துவிட்டு ஜெட் ஏர்வேஸில் ஏரோஹோஸ்டராக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தார். அவருடைய நீண்ட கால காதலர் ரவுனா சாம்சனை திருமணம் செய்து கொண்டார். பிறகு இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் பிரிந்து விட்டார்கள். இவர்களுக்கு எந்த குழந்தைகளும் கிடையாது. தீபிகாவின் திருமண நிலைப்பாடு பலருக்கு தெரியாது. இந்த ஆண்டு ரவுனப் சாம்சனை விவாகரத்து செய்த பின்னர் பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அவளுடைய முன்னாள் கணவரின் பெயரை தன்னுடைய பெயரோடு சேர்த்து விட்டாள். தீபிகாவின் துணை நடிகரான ஷோயப் இப்ராஹிம் இவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாட்டின் காரணமாகத்தான் இவர்கள் பிரிந்தார்கள் என்று கூறினார். இந்த ஷோயப் இப்ராஹிம் யார் என்று கேட்டால், மூன்று முடிச்சு சீரியலில் சீமாவின் கணவராக நடிப்பவர்தான் சோயப் இப்ராஹிம். தீபிகாவும் ஷோயப்பும் ஒரு நல்ல நண்பர்கள் என்று கூறியுள்ளார்கள். அந்த ஜோடி பல சந்தர்ப்பங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. தீபிகாவும் ஷோயப்பும் இருவரும் சேர்ந்து பல இடங்களில் ஒன்றாக செல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் கணக்கில் பல புகைப்படங்கள் இருவரும் சேர்ந்து இருப்பது போன்று வந்துள்ளது. இது குறித்து அவர்களிடம் கேட்டபோது தன்னுடைய முதல் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று ஷோயப்புக்கு தெரியும். என்னை பற்றி முழுதாக தெரிந்து கொண்டுதான் இப்ராஹிம் என்னை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறார். நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம். கூடிய சீக்கிரம் எங்களுடைய திருமணம் நடைபெறும் என்று தீபிகா கூறியுள்ளார். ஒவ்வொரு காதல் திருமணமும் நிலைத்திருக்க வேண்டியது அவசியமில்லை. எந்த ஒரு உறவு முறையையும் உடைப்பது கடினம்தான். என் பெற்றோர்கள் நான் கஷ்டப்பட்ட காலங்களில் என்னை ஆதரித்தார்கள். அந்த கடினமான காலங்களில் சோயிப் எனக்கு உதவினார். நாங்கள் சிறந்த நண்பர்களாகத்தான் இருந்தோம். தற்போது நாங்கள் நல்ல முடிவு எடுத்துள்ளோம். விரைவில் நாங்கள் நிக்கா செய்து கொள்ளப் போகிறோம். எங்களுடைய உறவு உறுதியாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஒரு விவாகரத்தானியாக இருந்தாலும் என் சமுதாயத்தில் இணைந்த ஒரு சமூக புணர்ச்சியாகத்தான் நாங்கள் இருக்க போகிறோம். என்னுடைய கடந்த காலத்தை பற்றி அவர் அறிந்திருந்தாலும் அதை பற்றி புகார் கூறவில்லை. உண்மையில் அது ஒரு மரியாதைக்குரியது ஆகும். அவருடைய பெற்றோர்களும் என்னை நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஆகையால் குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது என்று நானும் நம்புகிறேன். இந்த முடிவு நாங்கள் இருவரும் நன்றாக யோசித்து எடுத்த முடிவாகும். மேலும் நாங்கள் நிக்காவிற்கு போதுமான அளவு சேமித்து வைத்துக் கொண்டு அது ஒரு இலக்கு திருமணமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். எங்களுடைய நிக்கா அவருடைய சொந்த ஊரான போபாலில் எங்களுடைய திருமணம் நடக்க இருக்கிறது என்று தீபிகா சாம்சன் கூறியுள்ளார். முதல் திருமணம் பாதியிலேயே தடைப்பட்டாலும் இரண்டாவது திருமணமாவது நன்றாக இருக்க வேண்டும். கடைசி வரை இவர்கள் இருவரும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் வாழ்த்துவோம். ஓகே வியூவர்ஸ், மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.